அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோ பதிவில் திருக்குறளுக்கான விளக்கங்களை பார்க்க போகிறோம். முன்னாடியெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு அதிகாரம் என்றால் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 திருக்குறளும் நமக்கு பாடத்தை வச்சுருப்பாங்க. நம்முடைய அமைச்சர் சொல்வது போல், நம்முடைய கல்வி அமைச்சர் சொல்வதைப் போல், நவீன கல்வி முறையை நம்முடைய தமிழக அரசு முன்னெடுப்பதால் மாணவர்களுக்கு தேவையான முக்கியத்துவம் வாய்ந்த திருக்குறளை மட்டுமே பல்வேறு அதிகாரத்திலிருந்து எடுத்து ஒரு அதிகாரத்துக்கு 3 குறள், 5 குறள், 2 குறள், 1 குறள் அது போல் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அதிகாரம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு பொறையுடைமை. என்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்க? பொறையுடைமை. இந்த பொறையுடைமை எங்களுடைய சொல்ல எப்படி பிரிக்கலாம்ப்பா? பொறை ப்ளஸ் உடைமை. எப்படி பிரிக்கலாம்? பொறை ப்ளஸ் உடைமை. பொறை என்றால் என்ன? பொறை என்னும் சொல்லின் பொருள் பொறுத்தல். பொறைன்னா நாய்க்கு போடுற பொறை சொல்றாத. பொறை என்னும் சொல்லின் பொருள் பொறுத்தல். நீ ஒன்றும் கிடையாது, என்னடா அது எல்லாம் பேனா வச்சுட்டு எழுதிட்டு இருப்பாங்களே, எது நினைக்காத. குறிப்பு என்ன எடுத்துக்கணும்? குறிப்பு எடுத்துக்கணும். ஏன் இப்போ நிறைய பேருக்கு மிஸ்டேக் வர்றது காரணம்னா போர்டில் யூஸ் பண்ணி எழுதி போட்டுறாங்க, எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்பி விட்டுறாங்க, அதை பார்த்து நீ எழுதுற, அதனால தான் மிஸ்டேக் வருது. புரியுதா? அப்போல்லாம் வகுப்பறையில் சார் சொல்கிறப்ப நோட்ஸ் எடுத்துக்கணும். அப்படி எழுதி எழுதி என்ன வராமல் இருக்கும்? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வராமல் இருக்கும். இப்போ நாங்கள் சொல்கிற ஒரு சில இதை எழுதி போடுவோம், சில இதை நீ என்ன செஞ்சுக்கணும்? குறிப்பு எடுத்துக்க. சரி, பொறை உடைமை எப்படி பிரிப்ப? பொறை ப்ளஸ் உடைமை. பொறை என்னும் சொல்லின் பொருள் பொறுத்தல், உடைமை என்றால் உரிமை. அப்போ பொறை உடைமை என்றால் பொறுத்தலுக்கு உரிமை. இப்போ எந்த ஒரு மனிதன் பொறுத்தல் என்கூடிய நல் குணங்களுக்கு உரியவனாக திகழ வேண்டுமானால் இந்த திருக்குறளை படிக்க வேண்டும், இந்த அதிகாரத்தை படிக்க வேண்டும். படித்தால் மட்டும் போதாது, அதன்படி வாழ்க்கையில் நடந்தால் துன்பம் என்பது வராது. எதன்படி? வள்ளுவர் சொன்ன வாழ்க்கை முறையை பின்பற்றி நாம் வாழ்க்கையில் கடைப்பிடித்தோம் என்றால் நமக்கு வாழ்க்கையில் என்ன செய்யாது? துன்பம் என்பது வராது. துன்பம் வந்த பிற்பாடு படித்தாலும் அதை அதுலேருந்து விடுபட்டுக்கலாம். ஓகேவா? சரி, பொறை உடைமை எப்படி பிரிப்ப? பொறை ப்ளஸ் உடைமை. பொறை என்னும் சொல்லின் பொருள் பொறுத்தல், உடைமை என்றால் உரிமை. அப்போ பொறுத்தலுக்கு உரிய கருத்துக்களை இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தலைனா தலை கிடையாது, தலைன்ற இடத்துல முதன்மையின் பொருள், முதல் பொருள். சரி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இப்போ நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ வீடு கட்டுறோம், காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், இதில் போகிறோம், எல்லாம் வந்து நிலத்து மீது தான் போகிறோம். அப்போ வீடு கட்டும் பொழுது நாம் குழி தோன்றோம், அகழ்தல்னா தோண்டுதல்னு சொல்லியிருக்கேன். அப்போ வீடு கட்டும் பொழுது பல்வேறு ஆயுதங்களை கொண்டு, பல்வேறு இயந்திரங்களை கொண்டு இந்த நிலத்தை தோண்டி நிலத்தை புண்படுத்துகிறோம், நிலத்தை காயப்படுத்துகிறோம்.
எப்படி தான் காயப்படுத்தினா கூட அந்த நிலம் நம் மீது கோபம் கொள்ளாமல் நம்மளை பொறுத்து தாங்கி நிற்கின்றது. அந்த நிலத்தை போல, எந்த நிலத்தை போல, எந்த நிலத்தை போல நாம் என்னதான் துன்பம் தந்தாலும், என்னதான் ஆயுதங்களை கொண்டு அந்த நிலத்தை தோண்டினாலும் அது என்ன செய்யுது? நம்மளை பொறுத்து கொண்டு நம்மளை பாதுகாக்கின்றது. அதுபோல, எது போல? நிலத்தை போல நம்ம யாராவது இழிவாக பேசுனா, இழிவாக நடத்துனா நம்ம என்ன செய்யணும்? பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பு. கொள்ளுதல் சின்ன இல்லு போடக்கூடாது. சின்ன இல்லு போட்டால் பொறுத்து கொலை செய்யுதுன்னு அர்த்தம். பெரிய இல்லு போடணும், பொறுத்து கொள்ளுதல். புரியுதாப்பா? அதான் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. முன்னாடியே சொல்லியிருக்கேன், வீடு கட்டுறப்ப நம்ம பூமியை தோண்டும் பொழுது, நிலத்தை தோண்டும் பொழுது அந்த பூமி தாய் ஏன் என்னை பாறையை வச்சு குத்துன, ஏன் ஜேசிபி வச்சு என்னை தோண்டுனன்னு நம்மளை இன்னும் சில உள்ளே பிடிச்சி இழுத்துக்கல. அப்படி உள்ளே பிடிச்சி இழுத்துக்கிட்டா இந்த உலகத்தில் பாதி பேர் இருக்க மாட்டான். இந்த சொத்துலாம் சேர்க்குறான் நிறைய பேர், பேப்பரில் படிக்கிறோம்ல, எல்லாம் என்ன செய்வான்? பூமி உள்ளே போடுவான். போனால் நல்லா தான் இருக்குங்கிறியா? சரி. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நிலமானது எப்படி தன்னை தோண்டுபவர்களை சினம் கொள்ளாமல் பொறுத்து கொண்டு அவர்களை பாதுகாக்கின்றதோ அதுபோல உன்னை யாராச்சும் இழிவாக பேசுனா, இழிவாக நடத்துனா, இழிவாக நினைச்சா அவங்க செஞ்ச செயலை நினைத்து அவங்க மீது கோபம் கொள்ளாமல் அவர்களை பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பு. அதான் தன்னை தோண்டுபவரை தாங்கும் நிலம் போல் தன்னை இகழ்பவரையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். இந்த திருக்குறளில் என்ன அணி வந்திருக்குன்னா ஓமை அணி வந்திருக்கு. இந்த ஓமை அணி பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சரி, தெரியுமா? தமிழில் இருக்கக்கூடிய இலக்கணங்கள் 5 வகையான இலக்கணங்கள் இருக்குது. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அணி என்னும் சொல்லின் பொருள் அழகு. அணி என்னும் சொல்லின் பொருள் அழகு. சரி, அதில் என்னடா ஓமை அணி என்றால் ஒன்றும் இல்லை, உலகம் அறிந்த பொருளை இன்னொரு பொருளோட கம்பேர் பண்ணுவாங்க. உலகம் அறிந்த பொருளை எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள். உலகம் அறிஞ்ச பொருள் அவங்க மேலே போய் வச்சுக்க மாட்டாங்க, சேட்டலைட்னு பார்க்க மாட்டாங்க. உலகம் அறிஞ்ச பொருள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருளை இன்னொரு பொருளோட கம்பேர் பண்ணால் அது பேர் ஓமை. புரியுதா? இப்போ மதிமுகம்ங்கிறான். என்னது மதிமுகம்? இதில் உலகம் அறிந்த பொருள் மதினா என்னது? ஃபஸ்ட்டு மதினா நிலவுன்னு அர்த்தம் இந்த இடத்துல. மதிமுகம், முகம் என்றால் முகம்தான். அப்போ மதிமுகம் என்றால் உலகம் அறிந்த பொருள் மதி. அதை எதோட கம்பேர் பண்ணுறாங்க? முகத்தோடு கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ மதிமுகம்னு அர்த்தம் என்ன? மதி போன்ற முகம்.
அப்புறம் முகம் எப்படி இருக்கு? நிலவு போன்ற முகம். அப்போ போன்ற என்பது ஓம உருபு. ஓம உருபு நிறையா இருக்குது. போன்ற, புறைய, போல அதெல்லாம் வந்து சின்னது ஓம உருபுகள். அப்போ உலகம் அறிந்த பொருளை இன்னொரு பொருளோடு கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ உலகம் அறிந்த பொருள் ஓமை. அந்த பொருளை எதோட ஒப்பிடுறாங்களோ அது ஓமயம். இடையில ஓம உருபு வெளிப்படையாலும் வரும், மறைஞ்சு வரும். அப்படி வந்து அந்த அணிக்கு பேர் என்னது? ஓமை அணி. இதில் எப்படி ஓமை அணி சொல்கிறோம்? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வார்னா யார்? தோண்டுபவர். தோண்டுபவர்கள் யார் பொறுத்துக்குதா? பொறுத்துக்கிறா நிலம். இப்போ இந்தியாவில் தோண்டினாலும் நிலம் பொறுத்துக்குது, அமெரிக்காவில் தோன்றாலும் பொறுத்துக்குது, பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் சுட்டாலும் பொறுத்துக்குது. எது? நிலம். அந்த நிலத்தை போல், இந்த நிலம் வந்து அவன் நிலத்தை போல் உன்னை யாராச்சும் இழிவாக பேசுனா நீ பொறுத்துக்கொள்ளுண்டான்னு சொல்கிறார். இதில் ஓமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. ஓமை என்னது? அகழ்வாரை தாங்கும் நிலம் ஓமை. ஓமயம் நம்ம இகழ்வாரை பொறுத்து கொள்ளணும், அது ஓமயம். போல என்பது ஓம உருபு. இப்போ சினிமா பாட்டோட சொல்லியிருப்போம் வகுப்பில் நம்ம போன வருஷம். என்னது அந்த விஜய் கூட பாடியிருப்பார், விஜய் நடிச்சிருப்பார். இந்த கரிகாலன் காலை போல் கருத்து இருக்குது குழல், ஊதி வச்ச பலூன் போல் உப்பி இருக்குது கண்ணா சொன்னான், அந்த சொல்லியிருக்கோம். இதில் உலகம் அறிந்த பொருள் அது கரிகாலன், கரிகால சோழன். அவனுடைய கால் எப்படி இருக்கும்? கருப்பாக இருக்கும், கரிகாலன். அப்போ கரிகாலனுடைய காலை போல என்ன இருக்குது? கூந்தல். குழல் என்றால் கூந்தல். அப்போ இல்லை ஓமை என்பது கரிகாலனுடைய காலு, ஓமயம் என்பது கூந்தல், போல என்பது ஓம உருபு வந்திருக்கா? அப்போ இந்த அணிக்கு பேர் என்னது? ஓமை அணி. அப்போ ஓமை அணி என்றால் என்னென்ன இருக்கணும்? ஓமை இருக்கணும், ஓமயம் இருக்கணும், ஓம உருபுகள் இருக்கணும். ஊதி வச்ச பலூன் போல் உப்பி இருக்கு கண்ணா. அமெரிக்காவில் ஊதினாலும் பலூன் பெருசாக தான் இருக்கும், எங்கே ஊதினாலும் பலூன் பெருசாக தான் இருக்கும். அப்போ ஊதி வச்ச பலூன் எப்படி இருக்கும்? புஷ் நல்லா பெருசாக இருக்கும். இப்போ ஊதி வச்ச பலூன் போல் என்ன இருக்கான்? கண்ணை வந்து உப்பி இருக்குது. அப்போ பலூன் வந்து எல்லோரும் பார்த்துருப்பாங்க. இப்போ ஊதி வச்ச பலூன் வந்து ஓமை. இந்த பலூனை எதோட கம்பேர் பண்ணாங்க? கன்னத்தோட கம்பேர் பண்ணாங்க. கன்னம் என்பது ஓமயம், இப்போ போல என்பது ஓம உருபு. ரைட், இந்த ஓமை அணி பார்த்துக்க. அடுத்தது திறனல்லாதர் பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று. திறனல்லாதர் பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று. இந்த உலகத்தில் மிகப்பெரிய நற்குணம் எது என்றால் பொறுத்தல். ஒரு மனிதன் என்ன செய்கிறான்னா, நமக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு, பொறுத்து கொள்ள முடியாத அளவிற்கு துன்பத்தை நமக்கு தந்தாலும் நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, மனசு வெறுத்து போய், மனசு நொந்து போய் அறமல்லாத அறத்துக்கு மீறிய செயல்களை செய்து அவர்களுக்கு துன்பம் தராமல் இருப்பதே நன்றுங்கிறார்.
பாரு, எப்படியாப்பட்ட திருக்குறள் இது. திறனல்லாதர் பிறர் செய்யினும், பிறர் திறனாக அறிவு கெட்ட பையன் வச்சுக்கோ, செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. ஒரு மனிதன் அறிவு இல்லாதவன் நமக்கு தரக்கூடாத துன்பங்கள்லாம் நமக்கு தரான். அந்த துன்பங்களை தந்தாலும் அதற்காக மனசு நொந்து போய் அறத்துக்கு மீறிய செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்று. அப்போ என்ன செய்யணும்? நமக்கு என்னதான் துன்பம் தந்தாலும் அறத்தின்படி நீதியின்படி நாம் அவங்களுக்கு துன்பத்தை தரக்கூடாமல் நல்லதை செய்யணும். அதான் திறனல்லாதர் பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பிறர் தனக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் மனம் நொந்து அறம் அல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்றாகும். ஒருத்தவன் நமக்கு தாங்க முடியாத, பொறுத்து கொள்ள முடியாத, தரக்கூடாத துன்பத்தை தந்தா கூட நம்ம என்ன செய்யணும்? அறத்துக்கு மீறிய செயல்களை செய்யாமல் இருக்கணும். அப்போ அறத்தோடு நம்ம வாழ வேண்டும் என்பதை இந்த திருக்குறள் வலியுறுத்துகிறது. அடுத்தது, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். மிகுதி, மிகுதி என்றால் செருக்கு. மிகுதி என்றால் செருக்கு. ஒருத்தவன் செருக்கினால் திமிரால் நமக்கு துன்பத்தை தாரான். அத்தகைய துன்பத்தை தந்தால் கூட நாம் அவனை என்ன செய்யணுமா? பொறுமை என்னும் தகுதியால் வெல்ல வேண்டும். அதான் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். செருக்கால ஆணவத்தால் நமக்கு சில பேர் துன்பம் தந்தாலும் அந்த துன்பத்தை நாம் வெல்ல வேண்டும். எந்த குணத்தால்? பொறுமை என்னும் நல்குணத்தால் அந்த துன்பத்தை நாம் வெல்லலாம். ஓகேவா? அதான் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். செருக்கினால் ஒருத்தவன் நமக்கு பல்வேறு வகையில் துன்பத்தை தந்தாலும் நாம் அந்த செருக்கு பிடிச்சவனை, திமிரு பிடிச்சவனை என்ன செய்யலாம்? பொறுமை என்னும் நல்ல குணத்தால் வெற்றி பெறலாம்.
அடுத்தது தீவினை அச்சம். தீ என்றால் இந்த இடத்துல தீமைன்னு அர்த்தம். வினை என்றால் செயல். தீய செயலை செய்வதற்கு அச்சப்பட வேண்டும். என்னது? தீய செயலை செய்வதற்கு அச்சப்பட வேண்டும் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. தீயவை தீய பயத்தலால், தீயவை தீய பயத்ததலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். பாரு, தீயவை தீய பயத்ததலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீயவற்றை விட தீயவை தீயவற்றையே தருதலால் தீயவிட கொடியதாக கருதி அவற்றை செய்ய அஞ்ச வேண்டும். அப்போ தீய எண்ணங்கள், ஒரு மனிதனுடைய தீய எண்ணம் அவன் என்னத்தை உண்டாக்கும்? தீமையை தான் உண்டாக்கும். ஒரு மனிதனுடைய தீய எண்ணம் அவனுக்கு தீமையை தான் உண்டாக்கும் என்பதை உணர்ந்து, புரியுதா? தீய எண்ணம் என்பது தீய விட, நெருப்பை விட கொடியது என்பதை உணர்ந்து தீய செயல்களை செய்வதற்கு நாம் அஞ்ச வேண்டும். ஐம்பெரும் பூதங்கள்லே மிகவும் கொடுமையான பூதம் எதுன்னா நெருப்பு தான். இப்போ நாம் நீரில் முழுகிறோம்னு வச்சுக்கேன், தண்ணியில் முழுகி இறந்துறோம்னு வச்சுக்க, நம்மளுடைய உடம்பு தண்ணியில் கிடக்கும், அது உப்பி கிடக்கும், எப்படி கிடக்கும், தண்ணியில் கிடக்கும். நிலநடுக்கம் வருது, பூகம்பம் வருது, பூமிக்குள்ளே போயிடுறோம், தோண்டி எடுத்தால் எலும்பாச்சும் மிஞ்சம். ஆனால் நெருப்புக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டோம் என்றால் நம்முடைய உடம்பே தெரியாது, என்ன ஆகிடுவோம்? சாம்பலாக போயிடுவோம். அப்போ உலகத்திலேயே கொடுமையானது என்னது? தீய எண்ணம். அந்த தீய எண்ணம் என்பது தீய விட கொடியதாக நினைத்து தீய எண்ணங்கள் இல்லாமல் அவற்றில் இருந்து விலக வேண்டும். புரியுதாப்பா? தீய செயல்களை செய்ய அஞ்ச வேண்டும். அடுத்தது, மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது. மறந்து கூட நம்ம என்ன செய்யக்கூடாது? மற்றவங்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் யார் நினைக்கிறானோ அவனுக்கு வரக்கூடிய அறம் போயிட்டு என்ன வந்துடும்? கேடு தான் வரும். அதான் மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்து கூட மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க.
அப்படி நினச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அறம் கெடுதல் நினைக்கும். உங்களுக்கு எது சூழ்ந்துக்கும்? அறம் வந்து கெடுதல் நினச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு கேடு சூழ்ந்து கொள்ளும். எனவே என்ன செய்யக்கூடாது? நம்ம அனைவரும் மற்றவங்களுக்கு கெடுதல் என்பது நினைக்கவே கூடாது. அப்படி நினச்சின்னா உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல செயல்கள்லாம் என்ன மாறி வந்துடும்? என்ன மாறி வரும்? கெடுதலாக தான் மாறிவிடும். அதான் சொல்லியிருக்காரு, மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் நினைத்தவனுக்கு கெடுதல் செய்ய யார் நினைப்பா? அறம். உனக்கு வரக்கூடிய நல்ல செயல் கூட உனக்கு என்ன மாறி வரும்? கெடுதலாக மாறி வரும்.